வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் இந்த பூமிக்குரிய விஷயமா இருக்காது, மேலோகத்துக்கு உள்ள விஷயமாக தான் இருக்கும். என்ன விஷயம்னா, நான் ஆழ்ந்த நித்திரையில் சிலதை யோசிச்சுன்னு இருந்தேன். நான் என்ன யோசிச்சுன்னு இருந்தேன், என்ன கொஸ்டின் கேட்டுன்னு இருந்தேன் என்னறதை கடைசியாக சொல்கிறேன். உங்களுக்கே நான் சொல்ல சொல்ல விளங்கிடும் அது. நான் தூங்கின்னு இருக்கிறப்ப ஏலியன்ஸு சொல்கிறாங்கள, சயின்ஸ் சொல்கிறாங்கள, அந்த ஏலியன்ஸில் ஒரு ஏலியன்ஸு என்னை வந்து நான் யோசிக்கிறத வச்சு நான் யோசிக்கிறதுக்கு பதில் அங்கே கிடைக்கும்னு டக்குன்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் என்ன, நான் தூங்கின்னு இருக்கிறப்ப பூமியிலேருந்து என்ன, என் சரீரம் இங்கே தான் இருக்குது, ஆனால் என்னோடய ஆத்மாவோ ஏதோ உயிரோ ஏதோ ஒன்று போகுது அந்த ஏலியன் கூட. அந்த ஏலியன் தட்டு அப்படியே நம்ம இதில் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. யூடியூப்லலாம் போடுறாங்க பார்த்தீங்களா, சயின்ஸ் சொல்லுது பார்த்தீங்களா, நாசா சொல்லுது பார்த்தீங்களா, இவங்க ஏலியன்ஸு அப்படின்னு அவங்க கூட்டின்னு போகிறாங்க. அந்த பறக்கும் தட்டில் என்னை உட்கார வச்சாங்க. உட்கார வச்ச அடுத்த நிமிஷத்தில் நான் வேறு ஏதோ ஒரு லோகத்தில் இருக்கிறேன். இது மாதிரி பூமியில் கீழே வந்து சர்ஃபேஸ்லாம் இல்லை, இந்த மேற்பரப்பு இந்த கீழே அந்த பேஸ்மெண்ட்டெல்லாம் கிடையாது. அந்த இடத்துக்கு கூட்டின்னு போகிறாங்க. அந்த இடத்துக்கு கூட்டின்னு போகிறப்ப என்னடா அது, ஏன் நம்ம இதுக்கு வந்தோம் அப்படின்னு நான் மனசுக்குள்ளாரே கொஸ்டின் கேட்குறேன். அந்த ஏலியன் எனக்கு ஆன்சர் பண்ணுது. என்னை கூட்டின்னு போன ஏலியன் எனக்கு ஆன்சர் பண்ணுது, உனக்கு எல்லாத்துக்குமே இங்கே விடை கிடைக்கும் அப்படின்னு. சரி அப்படின்னு அங்கே வந்து நின்று பார்க்குறேன். திரளான ஜனங்க இருக்கிறாங்க, திரளான தெய்வங்கள் இருக்கிறாங்க, உலகம் தெய்வங்கள். அதாவது பூமியில் இந்தியாவில் பல தெய்வங்கள் இருக்குது, ஏன்னா சைனாவில் போனால் பல தெய்வங்கள், சிங்கப்பூரில் பல தெய்வங்கள், அமெரிக்காவில் பல தெய்வங்கள், இது மாதிரி ஒரு ஒரு நாட்டுக்கும் அண்ணா இந்தந்த பேரில் தெய்வங்கள் இருக்குது. அந்த தெய்வங்கள் எல்லாம் நான் பார்க்குறேன். பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப வந்து அந்த தெய்வங்கள் எல்லாம் என்ன, ஒரே ஒரு தெய்வத்தை வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்குது, அவர் வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்குது. யாரா அப்படின்னு பார்க்குறேன். அது லைட்டாக ஃப்ளாஷ் அடிக்குது. அந்த ஃப்ளாஷ்லேருந்து சவுண்டு வருது. அந்த ஃப்ளாஷு அந்த வர சவுண்டுக்கிட்ட நான் கேட்டேன், இது யாராக இருக்கும் அப்படின்னு இருதயத்தில் தான் கேட்குறேன். அங்கேயும் ஆவியில் இருக்கிறேன், இருதயத்தில் தான் கேட்குறேன். இருதயத்தில் கேட்குறப்ப வந்து நான் வந்து ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகும் ஆனவர் அப்படின்னு அந்த ஒளியிலேருந்து இன்னொரு ஒளி சவுண்டு வருது. எனக்கு வந்து சொல்லுது. நான் இருதயத்தில் தான் நினைக்கிறேன், வாய் திறந்துலாம் பேசலை. ஆவிலையும் இதே ஆத்மா, இதே உடம்பு, இதே சரீரத்தை, அதை சரீரம் இல்லாமல் இருக்கிறேன். ஒரு லைட்டு மாதிரி நானும் அங்கே நிற்கிறேன். மற்ற தெய்வங்கள் எல்லாம் பார்க்குறேன். என்ன என்ன என்னப்பா குட்டி தெய்வங்களா, நான் படித்த தெய்வங்களா, உங்களுக்கெல்லாம் சம்மதமாக லவ் மேரேஜுக்கு அப்படின்னு அந்த ஒளியிலேருந்து சவுண்டு கேட்குது. சம்மதம் சம்மதம் அப்பா அப்படின்னு மற்ற தெய்வங்கள்லாம் யார்? எக்ஸாம்பிள் இங்கே சிவன், பிரம்மா, விஷ்ணு, பார்வதி, அப்புறம் அல்லா, இயேசு, என்ன இது மாதிரி பத்மாவதி, என்ன யாரெல்லாம் புத்தர், என்ன இப்படிலாம் இருக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் அங்கே வந்து இந்த மாதிரி தெய்வங்களெல்லாம் அங்கே நான் பார்க்குறேன். தெய்வங்கள்லாம் பார்க்குறப்ப வந்து பக்கத்துலேயே வந்து என்ன நிறைய ஏலியன்ஸ் நிற்கிறாங்க. அதே மாதிரி பறக்கும் தட்டில் சுற்றி பறந்துக்கிட்டே இருக்கிறாங்க, போகிறதும் வர்றதுமா இருக்கிறாங்க. இங்கே ஒரு பெரிய வட்ட மேஜை மாநாடுன்னுவாங்கள்ல, ஏதோ ஒன்று சொல்லுவாங்கள்ல, ஏன்னா பெரிய கான்ஃபரன்ஸ் ஹால் மாதிரி இருக்குது. ஹால் அதாவது பக்கத்தில் சுவர் மாதிரி இருக்குது, ஆனால் சுவர் கிடையாது, கீழே பேஸ்மெண்ட்டே கிடையாது. ஆனால் எல்லாருமே வந்து ஈக்குவலாக நிற்கிறோம். தரையில் எப்படி எல்லோரும் வந்து பூமியில் நிற்போமோ அது மாதிரி நிற்கிறோம். அப்போ என்னடா பேசிக்கிறாங்கன்னு பார்க்குறோன். பெருமாள் அந்த ஒளியிலேருந்து ஒரு சவுண்டு கேட்குது. டே பெருமாள், நீ வந்து மரியாதை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டோன்னா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், பட் மரியாளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு பெருமாள் சொல்கிறாப்புல. பெருமாள் தெய்வம் சொல்கிறாப்புல. எது நான் சொல்கிறது திருப்பதி பெருமாள் தெய்வம் சொல்கிறாப்புல. மரியாதைக்கிட்ட கேட்குறப்ப வந்து எனக்கு தான் வந்து ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, எப்படி அதை கல்யாணம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ராங் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து மரியாள் சொல்கிறாங்க. எந்த மரியாள்? அன்னை மரியாள் அப்படின்றவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களும் தெய்வம் தானே, அன்னை மரியாளும் தெய்வம் தானே. அப்புறமா அல்லா கிட்ட கேட்குறாங்க, அல்லா உனக்கு என்னப்பா பத்மாவதி பொண்ணு, என்ன விஷ்ணு பத்மாவதி இருக்காங்களே அவங்களுக்கு பிறந்த பொண்ணு இருக்குது, அதுவும் தெய்வம்தான், உனக்கு ஓகேவா அப்படின்னு அல்லா கிட்ட வந்து அந்த சவுண்டு, அந்த வெளிச்சத்துலேருந்து வர வார்த்தையில், அந்த சவுண்டுலேருந்து வெளிச்சத்துக்குள்ளேருந்து ஒரு சவுண்டு வரும், அந்த வார்த்தை வந்து அல்லா கிட்ட கேட்குது. விஷ்ணுக்கும் பத்மாவதிக்கும் பிறந்த என்ன குழந்த வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிறன்னா ஓகே அப்படின்னு அல்லாவும் சொல்கிறாப்புல. நான் என்னடா இது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். என்னடா பெருமாள் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. முருகனுக்கு ஆல்ரெடி அங்கே முருகன் நிற்கிறாப்புல வள்ளி தேவானோட. ஏன்னா எனக்கு ஏற்கனவே ஆண்டவர் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, வள்ளி தேவானை எனக்கு இதுவே போதும், இதுவே எனக்கு வந்து தலை பிச்சுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு முருகன் சொல்கிறாப்புல. இதெல்லாம் அப்படியே இப்போ நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். எங்கே மேலோகத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஏலியன் என்னை கூட்டின்னு போனாப்புல இங்கேருந்து பறக்கும் தட்டில் அங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். கல்யாணம் ஆனவங்களே கல்யாணம் ஆகணும் அப்படின்னு தெய்வங்களே வந்து சொல்கிறாங்க. ஏன் தெய்வங்க சொன்னாங்க இது ராங்காச்சேன்னா அங்கே நின்றுக்கிட்டே மனசுக்குள்ளார யோசிச்சுன்னு இருக்கிறேன். அப்போ அந்த சவுண்டுலேருந்து, அந்த வெளிச்சத்துலேருந்து அந்த சவுண்டு சொல்லுது, அந்த சவுண்டு என்ன சொல்லுதுன்னா, நான் படைத்த மக்கள் என்ன மனுஷ பிரிவுகள், விலங்கு பிரிவுகள் அப்படின்னு தனித்தனியாக வந்து அந்த பிறவிகளை வந்து தனியாக பிரிச்சிருக்கேன். மொழி, இனம் இது எல்லாமே வந்து நான் தான் வந்து அவங்கள பிரித்தது. என்ன ஆனால் நான் படைத்த என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு அந்த ஒளியிலேருந்து, எது லைட்லேருந்து சவுண்டு பேசுது. நான் படித்த அந்த என் பிள்ளைகள் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மொழியினால், இனத்தினால், ஜாதியினால், மெயினாக ஜாதியினால். என்ன நீ அந்த கடவுளை கும்பிட்ற, நீ இந்த கடவுளை கும்பிட்ற, அதனால தான் வந்து இவ்வளோ சண்டை போட்டுக்கிறாங்க பூமியில் அப்படின்னு பார்த்து எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு அந்த லைட்லேருந்து, அந்த மேலோகத்தில் நான் பார்த்த லைட்லேருந்து வந்த சவுண்டு என்ன என்கிட்ட பேசுது. நான் இருதயத்தில் தான் நினைக்கிறேன், அந்த சவுண்டு என்கிட்ட பேசுகிறாரு. பேசினோன்னா என்னடா நம்ம இருதயத்தில் வாயை திறந்தே பேசுறதுக்கு முன்னாடியே அந்த சவுண்டு நம்மக்கிட்ட பேசுது அப்படின்னு கேட்டு, சரி கல்யாணம் ஆன கடவுள்களே தெய்வ கடவுள் யாரெல்லாம் ஒன்றும் தெய்வ கடவுளாக இருக்கிறாங்களோ அவங்களாம் வந்து இன்னொரு தெய்வ கடவுளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். அவங்களாம் பார்த்தா அவங்களுக்குள்ள தெய்வங்களுக்குள்ளார இனம், மொழி, என்ன பாகுபாடு, நான் பெரிய தெய்வம், குட்டி தெய்வம், ஏன் நம்மளுக்குள்ளே நம்ம சண்டை போட்டுக்கணும்னா அந்த தெய்வங்களும் ஒன்றுக்கு ஒன்று பேசிக்குது, ஆம்பளை தெய்வமும் பொம்பளை தெய்வமும். அப்போ தான் நான் கேட்டேன், நாங்கள் மனுஷங்களாக இருக்கிறோம், என்ன ஆணும் பெண்ணும் இணைஞ்சு நாங்கள் வந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கிறோம், நீங்கள் எப்படி பெற்றுப்பீங்க அப்படின்னு அந்த தெய்வங்கள்கிட்ட, விஷ்ணுக்கிட்ட கேட்டேன், அல்லா கிட்ட கேட்டேன், இயேசு கிட்ட கேட்டேன், முருகன் கிட்ட கேட்டேன். முருகனா நான் ஃபஸ்ட்டு 2 பொண்டாட்டி கட்டினவர், ஏன்னா அதேமாதிரி கிருஷ்ணனா நான் பல பல பொண்ணும் கூட வந்து ரூட் விட்டவர் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட அப்படிலாம் கேட்டேன். அந்த தெய்வங்கள்கிட்டலாம் பேசுகிறப்ப, ஆமாம்ப்பா நாங்கள் வந்து எங்களுக்கு ஏற்ற எங்கள் மனசுக்கு ஏற்ற பிள்ளைங்களாக தான் இருக்கணும்னு தான் நினச்சிது. ஆனால் எங்கள் பேரை சொல்லிக்கிட்டு அவங்களும் பூலோகத்தில் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, அதை பார்த்தா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. எது மேரி அப்படின்னு ஒரு பிள்ளைக்கு பேர் வச்சாங்கன்னா அந்த மேரி வந்து விஷ்ணு என்ற ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ விஷ்ணுன்றது நான் தான், அந்த கடவுள் நான் தான். என் பேரை வச்சு இருக்கிறவன் அந்த விஷ்ணு மரியாள் என்ற என்ன அந்த மகளை கல்யாணம் பண்ணிக்கிறான். என்ன அது எங்களுக்கு சந்தோஷம்தான். அப்படி இருக்கிறப்ப கடவுளாக இருக்கிற அந்த நாமத்திலே இருக்கிற கடவுள்கள் நாங்கள் உண்மையில் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னா, நாங்கள் கல்யாணம் பண்ணாத வாசனா வந்து பூமியில் வந்து ஜாதி, இனம், மொழி அப்படின்னு சண்டை போட்டுக்கிறாங்க. நான் உயர்ந்த ஜாதி, நான் கீழ் ஜாதி, இது வந்து தீட்டானது, இது தீண்டாமல் உள்ளது அப்படின்னு வந்து இந்த மனுஷங்கள்லாம் பிரிஞ்சு கிடக்குறாங்க. நாங்கள் வந்து கலப்பு திருமணம் பண்ணிக்கிறோம் கடவுளுக்குள்ளார. மேரி வந்து விஷ்ணு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என்ன அல்லாஹ் வந்து விஷ்ணுக்கு பிறந்த ஏற்கனவே வந்து வாலிப வயசில் இருக்கிற விஷ்ணு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறாப்புல. நாங்கள் இது மாதிரி நாங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு எல்லாம் ஹெட்டு வந்து அந்த லைட் இருக்குது பார்த்தியா, லைட்டு ஒளி லைட் இருக்குல்ல, அந்த லைட்டுக்குள்ளே இருந்து ஒரு சவுண்டு வருது இல்லை, அந்த சவுண்டு தான் எங்களை படித்தது அப்படின்னு எல்லா தெய்வங்களும் பூமியில் உள்ள மொத்த தெய்வங்களும் என்கிட்ட சொன்னாங்க.
அப்படியா, நிஜமாகவே நீங்கள் எல்லாருமே வந்து தெய்வங்கள்லாம் லவ் மேரேஜ் பண்ணிக்க போகிறீங்களா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னேன். சரி, என்ன ஏன் எத்துன்னு வந்தீங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்கறதுக்கு முன்னாடியே என்கிட்ட வந்துடுது. ஏன்பா நீ கேட்குற கொஸ்டின்லேயே உனக்கு ஆன்சர் இருக்குல்ல அப்படின்னு அந்த குட்டி தெய்வங்க என்னை பார்த்து அல்லா பேசினாப்புல பேசினார். என்ன பேசினார்னா, தம்பி உன்னை பூமியிலேருந்து எடுத்துன்னு வர்றது இங்கே என்ன நடக்குது, உனக்கு என்ன இங்கே இது சொப்பனமாக தரிசனமானு உனக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். நீ போய் பூமியில் உள்ள மக்களுக்கு சொல்லு. ஏன்னா என் பேரை வச்சுக்கிட்டு எங்கள் பேரை வச்சுக்கிட்டு நீங்களாம் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா அப்படி லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு ஒரு 50% வந்து நல்லா வாழ்கிறீங்க, 50% வந்து ஜாதி கலவரம் இனக்கலவரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உயர்ந்த ஜாதிடா அப்படின்னு நீங்கள் வந்து நீ எப்படா வந்து இந்த ஜாதியிலேருந்து இந்த தெய்வத்தை வணங்குறவன் அந்த தெய்வத்தை என்ன கும்பிட்ற நீ எப்படா என்ன கல்யாணம் பண்ணிப்ப அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கிட்டு செத்து போயிடுறாங்க லவ் பண்ணி. என்ன லவ் மேரேஜ்னால என்ன ஆணவ பல இது படுகொலை, சாரி மன்னிக்கும், படுகொலை அப்படின்னு சொல்லிடுறாங்க எல்லாரும். என்ன பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லன்னு இப்போ கூட பாருங்கள், ஜாதி கலவரத்தில் என்ன ஒரு பையன் வந்து என்ன தன்னோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு வெட்டிக்கிட்டு போயிட்டாங்க. இதை சால்வ் பண்ணணுன்னா அவங்க வணங்குற தெய்வங்களாகிய நாங்கள் உலக தெய்வங்கள் என்ன நாங்கள் எங்களுக்குள்ளார வந்து மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் என்ன இதுக்கு தீர்வு பூமியில் கிடைக்கும். யார் வந்து மனுஷ ஜாதி, ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே மனுஷ ஜாதி, இல்லை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவுமே கிடையாது. அவங்க அவங்களுக்குள்ளார ஓடுறது ரத்தம் தான். அது ஓ பாசிட்டிவோ பி பாசிட்டிவோ ஏ பாசிட்டிவோ ரைட்டா, அதெல்லாம் அதுதான் வேரி ஆகுதே தவிர மனுஷங்க எல்லாம் ஒன்று தான். எல்லாருமே சரிசமமாக ஒரு ஒரு மனுஷனும் வந்து எல்லாருமே வந்து மனித ரூபத்தில் தான் படைக்கப்பட்டிருக்கான். அவன் எண்ணங்கள் தான் வந்து மிருக ரூபத்தில் இருக்குது. அதனால் வந்து தம்பி நீ இப்போ பூமியிலேருந்து நீ வந்திருக்க, ஏலியன் கூட்டின்னு வந்திருக்கிறாங்கல்ல, ஒரே நிமிஷத்தில் பூமியிலேருந்து இங்கே பறந்து வந்துட்டல்ல, அவங்ககிட்ட போய் சொல்லு, சாட்சியாக சொல்லு, எப்பா கடவுளுக்கு வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்களா, அதனால் நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை அப்பா அம்மா சம்மதத்தோடையே என்ன நீங்கள் வேற்று மதத்துலேருந்து என்ன பண்ணிக்கோங்க எல்லாருமே. ஏன்னா மனுஷங்க, ஏன்னா வேற்று மதத்தில் ஏன் பண்ணிக்கூடாதுன்றாங்கன்னா கடவுள் பேரை சொல்லி தானே பண்ணிக்கூடாது. ஏன் நீ இந்த ஜாதி அந்த ஜாதி, விஷ்ணு வந்து இது பார்வதியை கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படின்னு நீங்கள் இப்போ இது மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க. அதாவது ஒரே கடவுளை கும்பிட்டாலும் அந்த கடவுளுக்குள்ளாரியே வந்து பல பிரச்சனைங்க இருக்குது. விஷ்ணு, அதாவது விஷ்ணுன்னு பேர் வச்சுக்கிட்டு பார்வதியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, பார்வதி வந்து அல்லாவை கல்யாணம் பண்ணிக்கிறாப்புல. இப்படியெல்லாம் வந்து மனுஷங்களாக இருந்து லவ் மேரேஜ் அப்படின்னு நாங்கள் படைத்த படைப்புகள் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. ஆனால் அது வந்து ஒரு 10% தான் நடக்குது லவ் மேரேஜ். 90% வெட்டு குத்து ஜாதி, நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன், என்னை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு சண்டை போட்டுக்கிறீங்க. நீங்கள் எல்லோரும் எங்களோட பிள்ளைகள் தானே, நாங்கள் படைக்கப்பட்ட பிள்ளைகள் தானே. நீங்கள் எல்லோரும் ஒத்துமையாக என்ன உலகத்தில் பலுகி பெருகி நீங்கள் வாழணும் அண்ணா. அதுக்காக தான் வந்து கடவுள்கள் நாங்கள், பூமியில் உள்ள கடவுள்கள் நாங்கள், விக்கிரக கடவுள்கள் நாங்கள். என்ன இந்த கடவுள்கள்லாம் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து எல்லாரையும் வந்து இந்த வட்டமா மேஜை மாநாட்டுக்கு இந்த ஒளியிலேருந்து, இந்த ஒளிக்குள்ளே இருந்து நாங்கள் எல்லாம் படைக்கப்பட்டோம். அந்த ஒளியிலேருந்து வர வார்த்தைக்கு தான் நாங்கள் கட்டுப்படுவோம். அந்த ஒளி தான் எங்களை கூப்பிட்டு இவ்வளோ விஷயம் எங்களுக்குள்ளார வந்து டிஸ்கஸ் பண்ணார். நாங்களும் அது சம்மதம் தெரிவிச்சிருக்கிறோம். சரி, இப்போ இந்த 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 மேலோகத்தில், இந்த பரலோகத்தில் என்ன எங்கேயோ இருக்கிற நிகழ்வுகளை ஒருத்தனுக்கு காட்டி போய் சொல்லணுமே, அவன் மனுஷனாக இருக்கணுமே, நம்ம எல்லாம் தெய்வமாக இருக்கிறோமே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தான் வந்து நீ தான் வந்து பல வருஷமாக இந்த கொஸ்டினை கேட்டுன்னு இருந்தியாமே, ஏன் நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த மொழி அந்த மொழி, இந்த மொழியை இந்த ஜாதியை எல்லாத்தையுமே வந்து என்ன யார் ஏற்படுத்துனது, யார் மொழியை பிரித்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் தானே, கடவுள்களாகிய நாங்கள் தானே. ஏன்னா நாங்கள் கூட கிடையாது, அந்த ஒளி இருக்குது பார்த்தியா, அந்த ஒளியை குறித்து தான் நாங்கள் சாட்சி சொல்கிறோன்னு இந்த குட்டி கடவுள்கள் பூமியில் உள்ள விக்கிரக கடவுள்கள்லாம் வந்து என்கிட்ட வந்து பேசி, ஓ அப்படியா, அதுக்காக தான் என்னை வந்து பூமியிலேருந்து என்னை கூட்டின்னு வந்தீங்களா ஏலியன் மொழியும் அப்படின்னு அந்த கடவுள்கிட்ட பேசினேன். ஆமாம்ப்பா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ தான் பார்த்தா ஒரு பக்கம் போய் பார்த்தோன்னா இயேசு அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு என்ன நெத்தியில் எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த இயேசு பார்த்தா, என்ன இயேசு உங்கள் ஒய்ஃப் எங்கன்னா, எனக்கு பல ஒய்ஃபுங்க இருக்காங்க, என்ன நீயே பார்த்து கண்டுபிடிச்சிக்கோப்பா அப்படின்னு இயேசு என்கிட்ட சொன்னார். எது இயேசு என்கிட்ட சொன்னார். என்ன எனக்கு இவங்க எல்லாருமே எனக்கு பொண்டாட்டி அப்படின்னாரு. என்னடா எனக்கு அதோட அர்த்தம் எனக்கு புரியல, உங்களுக்கு புரிஞ்சு எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி அல்லாவும் என்ன பரலோகத்தில் வந்து பல ரம்பா ஊர்வசி மேனகா அப்படிலாம் வந்து என்ன குரானில் போட்டு இருக்கு. இப்போ அதாவது உங்களை ஏற்றுக்கிட்டு வந்தால் இங்கே அது மாதிரி வாழலாம் அப்படின்னு குரானில் போட்டுருக்கு. எங்கள் பூமியில் அது மாதிரி வாழ விடுங்களேன் என்ன அப்படின்னு நான் கொஸ்டின் கேட்டேன். அதுக்காக தான்ப்பா இந்த ஏற்பாடு. அதை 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 அந்த பிரச்சனையெல்லாம் போகிறதுக்குனால வந்து ஏன் நீ பம்பாய் படம் பார்க்கலையா அப்படின்னு அல்லாஹ் என்கிட்ட கேட்டினார். எது அல்லாஹ் கடவுள் குரான் வேதாகமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, குரான் தெய்வ புக்கு அப்படின்னு, கம்பராமாயணம் என்ன அப்போ மகாபாரதம் அப்படின்லாம் அந்த அந்த அது மாதிரி ஏகப்பட்ட புத்தகத்தை பார்த்தேங்க. கடவுள்களுடைய புத்தகத்தை நான் வந்து அங்கே மேலோகத்தில் பார்த்தேங்க. அப்படியே கொட்டி கிடக்குது, லைப்ரரியாக கொட்டி கிடக்குது. அது எனக்கு தெரிஞ்ச, எனக்கு படிக்க தெரிஞ்ச அந்த லாங்குவேஜ் நான் 2-3 புத்தகத்தை தான் பார்த்தேன். அதில் பைபிளு, குரானு, அப்புறம் கம்பராமாயணம், மகாபாரதம், என்ன அப்புறம் என்ன இதிகாச புத்தகங்கள் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் என்னென்ன கடவுள்கள் பேர் போட்டோ, மரியாள் புத்தகம், மரியாளோட பைபிளு, ஏதோ 100 புத்தகத்தை சேர்ந்து இவ்வளோ பெருசாக இருந்துச்சு. மரியாளுன்னு போட்டு பைபிள், இயேசுன்னு போட்டு ஒரு குட்டி பைபிள், அப்புறம் ஒரு 66 புத்தகம், அது ஒரு பைபிள் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தேன். இவ்வளோ புத்தகம் இருக்குது. ஏன்னா இவ்வளோ புத்தகமாக ஆம்பளை பொம்பளைன்னு மட்டும்தான் நீங்களாம் படிச்சிருக்கீங்க. ஏன்னா நீங்கள் படிச்சீங்களா இல்லை அந்த ஒளி படித்ததான்னு அந்த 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 தெய்வங்கள்கிட்ட கேட்டேன். இல்லைப்பா, அந்த ஒளி தான் படித்தது. அந்த ஒளியிலேருந்து ஒரு சவுண்டு வருது இல்லை, அந்த வார்த்தை மூலியம் தான் நாங்கள் எல்லாம் வந்து பிறந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த தெய்வங்கள்லாம் விஷ்ணு, என்ன சிவனு, பிரம்மா, பார்வதி, என்ன அல்லா, இது ஜீசஸ்ஸு, என்ன ராமர், சீதை, இவங்கெல்லாம் சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏலியன்னு இது பக்கத்தில் நின்று, என்னை கூட்டின்னு போன ஏலியனு பக்கத்தில் நின்று கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஏலியன் குட்டியாக தான் இருக்குது அந்த ஏலியன். ஆனால் நான் பேசுறதுக்கு முன்னாடியே அது பேசுது என் கூட. அதே மாதிரி தான் நான் இதெல்லாம் நான் வாயை திறந்து பேசலைங்க. இருதயத்தில் நான் இதை பேசணுன்னு என் இருதயத்துலேருந்து புறப்புறத்துக்கு முன்னாடியே அங்கேருந்து வார்த்தை வருது. அந்த அந்த குட்டி குட்டி தெய்வங்கள்லாம் உலக பிரகாரமான உலகத்தில் வணங்குற எல்லா தெய்வங்களும் என்கிட்ட பேசி. அப்போ தான் கேட்டேன், நீங்கள் நல்ல தெய்வங்களா கெட்ட தெய்வங்களா அப்படின்னு கேட்டேன். எல்லாருமே நாங்கள் நல்ல தெய்வங்கள் தான் அப்படின்னு அந்த தெய்வங்கள்லாம் சொல்லிச்சு. அப்போ கெட்ட தெய்வங்கள் அப்படின்னு இருக்குது அப்படின்னு நான் கேட்குறப்ப, யார் அப்படின்னு கேட்குறப்ப, மனுஷனாக எவன் வாழ்கிறானோ, என்ன மனுஷனாக யாரை வாழ சொல்கிறாரோ, என்ன யாரை வார மன்னிக்கும், யாரை வாழ சொல்லியிருக்கிறாரோ அவர் தான் தெய்வம் அப்படின்னுச்சு அங்கே இருக்கிற தெய்வங்கள்லாம். அது எந்த தெய்வம் அப்படின்னு நான் கேட்டேன். ஒரு ஒரு புத்தகத்தை எடுத்து நீயே படித்து பாரு, என்ன அதில் யார் சன்மார்க்கனா இல்லை துன்மார்க்கனா வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்கோ அந்த தெய்வத்தை நீ தேடி கண்டுபிடி அப்படின்னு மற்ற தெய்வங்கள்லாம் சொல்லிச்சு. இன்க்ளூடிங் அல்லா, இயேசு, இவங்க 2 பேரும் சொன்னாங்க. அப்படியா, சரி நான் தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன், அதாவது நான் வந்து சாவறதுக்குள்ளார அதை நான் கண்டுபிடிச்சிருவேன், அதாவது எனக்கு கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்கள் தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா அந்த தெய்வங்கள் மொத்த தெய்வத்துக்கிட்டேயும், உலகத்தில் உள்ள மொத்த விக்கிரக தெய்வத்தையும், குட்டி தெய்வம், அதுக்கு பெரிய தெய்வம், அதுக்கு மேலே தெய்வம், எல்லா தெய்வத்தும், ஆனால் அந்த மொத்த தெய்வத்தையும் படைத்த தெய்வம் அந்த வெளிச்சன்ற ஒரு தெய்வமாக, அது ஒளியாக இருக்குது. அந்த ஒளியிலேருந்து சவுண்டு மட்டும் வருது, வந்து வந்து போகுது. ஸ்பீக்கர்லேருந்து சவுண்டு வரும்ல, ஸ்பீக்கர்லேருந்து டக்குன்னு நிற்கிது, சவுண்டு வருது, சவுண்டு வருது, டக்குன்னு நிற்குது. இந்த மாதிரியே நான் வந்து பேச்சை வந்து நான் தரிசனமாக சொப்பனமாக நான் பரலோகமாக மேலோகமாக அது எத்தனாவது வானத்துக்கு அப்புறம் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிலங்க. என்னை கொண்டு போன ஏலியனுக்கு தான் அது தெரியும். சிலதெல்லாம் எனக்கு வந்து ரகசியமாக மூடி வச்சுட்டாங்க. அதனால் உலகத்தில் நீங்கள் வழிபடுற எல்லா தெய்வங்களும் லவ் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்களாம். அதுக்கு சாட்சியாக தான் நான் பல வருஷமாக என் இருதயத்தில் கொஸ்டின் கேட்டுன்னு இருந்தேன். ஏன் அங்கே ஜாதி கலவரம் நடக்குது? ஒரு ஒரு கண்ட்ரிலையும் சரி, ஒரு ஒரு விதமாக ஒரு இடத்துல வந்து ரேசிசம், அதாவது நான் கருப்பன் நீ சிவப்பு அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை. ஏன்னா கடவுள்கள் நாங்கள் தாண்டா உங்களை படைச்சது, ஏன்டா கடவுள்கள் நாங்களே வந்து சண்டை போட்டுக்கிறது கிடையாது, எங்கள் பேர் சொல்லிக்கிட்டு நீங்கள் ஏன்டா சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு தெய்வமும் ரொம்ப வருத்தப்பட்டு என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூடி தான் இது எல்லோரும் கூடி தான் இது முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்கள் எல்லாருக்கும் சம்மதமானு இந்த மொத்த உலக தெய்வத்தையும் படைத்த அந்த தெய்வம் இருக்குல்ல, ஒளின்ற ஒரு தெய்வம், நானே ஆதி மந்தமானவர் அப்படின்னு சொல்கிற அந்த தெய்வம் இருக்குல்ல, அந்த லைட் இருக்குல்ல, நானே அல்ஃபாவும் ஒமேகாவும் அப்படின்னு அந்த தெய்வம் இருக்குல்ல, அந்த தெய்வத்தை அந்த லைட்லேருந்து அந்த சவுண்டு வந்துச்சு. அந்த சவுண்டுக்கு இந்த மற்ற எல்லா தெய்வமும் வந்து கட்டுப்படுது. அந்த தெய்வத்தை பேர் என்னன்னு எனக்கு தெரில. ஏன்னா பார்த்தீங்கன்னா இயேசு வந்து எனக்கு எல்லாம் இவங்க எல்லோரும் எனக்கு பொண்டாட்டி இயேசு சொல்கிறாரு. அல்லாஹ் நான் கல்யாணம் நான் வந்து சிவனை சாரி விஷ்ணுவோட பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், லவ் பண்ணிக்க போகிறேன், ஏன்னா என் மக்கள் வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க, நான் என் பேரை சொல்லி பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்றாரு. விஷ்ணு அப்பா வருத்தம் படுறாரு. எப்பா விஷ்ணு சொல்கிறாரு, என் நாமத்தை போட்டுக்கிட்டு என்ன இவங்க பண்ணுற அட்டுழியம் பொறுக்க முடியலப்பா அப்படின்றாரு. இயேசு சொல்கிறாரு, என் பேரை சொல்லிக்கிட்டு என்ன அவன் அவன் எந்தெந்த யார் யார் கூடயோ வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான், இல்லை ஒப்பாட்டியாக வச்சுக்கிறான், ஆனால் என் பேரை சொல்லி யூஸ் பண்ணிக்கிறாரு, அதை கல்யாணமே நீ பண்ணிக்கலாமேடான்னு நான் வந்து இங்கே வந்து ரொம்ப இது மனக்கசந்து இருக்கிறேன் அப்படின்றாப்புல. அங்கே போய் முருகர்கிட்ட கேட்டால் வந்து ஏற்கனவே நான் அப்பா அதுக்கு தான்ப்பா நான் பூலோகத்தில் மனுஷனாக இருந்தப்பயே என்ன வள்ளி தெய்வானை நான் வந்து செட்டில்மெண்ட்டு என்ன கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டேன், எனக்கு பிரச்சனை கிடையாது, நானே 2 பேரும் லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்கிறேன், அதனால் மற்ற தெய்வங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, எனக்கு அப்படி கிடையாதுப்பா அப்படின்னு முருகன் சொன்னாப்புல. யார்? பழனி முருகன் தாங்க சொல்கிறேன், திருச்செந்தூர் முருகன் தான் சொல்கிறேன், புரியுதுங்களா? ஸோ இந்த நிகழ்வெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் வாயை திறக்கல, நான் இருதயத்துலேருந்து பேசுகிறேன். அங்கேருந்து சவுண்டுலேருந்து அந்த ஒளியிலேருந்து இன்னொரு ஒளி சவுண்டாக வருது. அந்த ஒளி எனக்கு வந்து ஆன்சர் பண்ணுது. அந்த ஒளி தான் வந்து சர்வ சிருஷ்டி இறைவன் அப்படின்னு அந்த ஒளி சொல்லுது. மற்ற தெய்வங்கள்லாம் ஆமாம் அதான் உண்மையான தெய்வம் அப்படின்னு அவரை பார்த்து சொல்கிறாங்க. சரி, நீங்களாம் அவரை எப்படி கூப்பிடுங்கன்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தையாகிய தெய்வம், இல்லைன்னா ஒளியாகிய தெய்வம், இல்லை ஆவியாக இருக்கிற தெய்வம், ஸ்ட்ரிக்டாக இருக்குது காத்தாக இருக்கிற தெய்வம் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம். அந்த தெய்வத்துக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை அப்படின்னா ஸ்டார்டிங் இல்லை, எண்டும் இல்லை அப்படின்னு தான் மீனிங். அதனால் இந்த ரகசியத்தை என்ன ஏலியன் மூலியம் என்னை கொண்டு வந்து இந்த பூமியில் என்ன மேலே பரலோகத்தில் என்ன பரதீசியில் இல்லைன்னா ஹெவனில் என்ன எல்லா கடவுள்களும் இப்போ லவ் மேரேஜு என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன நம்மளுக்குள்ளே சண்டை போட்டுக்கூடாது. மக்களை படைச்ச நம்ம சண்டை போட்டுக்காமல் இருந்தால் தான் மக்கள் வந்து என்ன சண்டை போட்டுக்காமல் லவ் மேரேஜ் பண்ணி ஒவ்வொருத்தருங்க 50 வயசு 60 வயசு வரைக்கும் பொண்ணு தேடிக்கிட்டே இருக்காங்களாம். அப்படி யாருனாவது லவ் பண்ணி சின்ன வயசுலேயே வந்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகலான்னு பார்த்தா ஆணவ படுகொலை பண்ணுறாங்களாம் ஜாதியை சொல்லி. நீ உயர்ந்த ஜாதி, நான் தாழ்ந்த ஜாதின்னு. எப்பா தெய்வங்களாகிய எங்களுக்குள்ளார அப்படி எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கிறோம். நீங்கள் எங்கள் பேரை சொல்லிக்கிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகிறவங்க செட்டில் ஆகிடுறாங்க. செட்டில் ஆகாதவங்க இந்த மாதிரி வந்து ஜாதி பேரை சொல்லி அடிச்சுக்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டு என்ன, அதாவது என் பிள்ளைங்க என் பெரிய பையன் சின்ன பையனை கொன்னுடுறான், என்ன பேர் தான் வேறு, ஆனால் ரெண்டு பேருமே வந்து நாங்கள் படைத்த படைப்புகள் தான் அப்படின்னா அந்த தெய்வங்கள் சொல்லி என்கிட்ட வந்து ரொம்ப அழுது வெறுத்து பேசுனாங்க. மனசு உடைஞ்சி எல்லா தெய்வங்களும் பேசுனாங்க. இந்த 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 சாட்சியத்தின்னு போயிட்டு பூமியில் நீ போயிட்டு யூடியூப்பில் போட்டு இதை சொல்லுப்பா, என்ன இனிமேட்டு மனுஷ ஜாதினா மனுஷங்க தான், ஓகேவா? அவங்களுக்குள்ள ஜாதிலாம் கிடையாது. ஏன்னா கடவுளுக்குள்ளார எந்த ஜாதியும் கிடையாது. எங்கள் பேரை சொல்லிக்கிட்டு எங்கள் பேரை வச்சுக்கிட்டு டே ராபர்ட் என்ன, ஏ மோசஸ், ஏ சைமன், ஏ பெருமாள், ஏ திருப்பதி, ஏ பத்மாவதி, ஏ மரியாள், என்ன அப்புறம் என்ன முஸ்லீம் ஏ ஆயிஷா, ஏ ஏ இமானுவேலு, ஏ இக்பாலு அப்படிலாம் பேரை மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு பேர் தான்ப்பா வேறு. ஆனால் ஆம்பளையும் பொம்பளையும் ரெண்டு பேருமே வந்து மனுஷனம் தான்ப்பா. என்ன அது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது? இத்தனைக்கும் நாங்கள் புத்தகத்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்குறோம். என்ன சத்தியம் இதை தான் வந்து புராணம் எங்களுடைய இந்த என்னை பற்றி என்ன நான் தான் தெய்வம்னா என்னை பற்றி குறித்த வந்து சத்தியத்தை பைபிளாக கொடுத்துருக்கேன், குரானாக கொடுத்துருக்கேன், கம்பராமாயணமாக கொடுத்துருக்கேன், மகாபாரதமாக கொடுத்துருக்குறேன். ஏன்னா இதெல்லாம் ஏன் இதெல்லாம் அவங்க படிக்கிறாங்களே தவிர ஏன்னா இவங்களுக்குள்ளார ஏன் இத்தனை பிரிவுகள்? நாங்கள் கடவுள்கள் எல்லாம் ஒன்றா ஆகிட்டோம், ஒன்றா லவ் மேரேஜ் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா அதனால் வந்து எங்கள் பேரை வச்சுக்கிட்டு என்ன அது அல்லாவோ இயேசுவோ இல்லை பெருமாளோ யாராக இருந்தாலும் எந்த பேர் வச்சுக்கின்னு இருந்தாலும் என்ன நம்மளுக்கு பேர் நம்ம பிறப்புக்கு காரணமாக இருந்த அந்த கடவுள்களே வந்து அங்கே லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு ஒத்துமையாக இருக்கிறப்ப என்ன நம்ம ஏன் சண்டை போட்டுக்கணும் பூலோகத்தில்? என்ன நம்ம ஒத்துமையாக இருந்து என்ன நம்ம ஒத்துமையாக இருந்தால் இல்லாத வாசி தான் வந்து இந்த ஜாதி கலவரம், மத கலவரம், இனக்கலவரம்லாம் வருது. ஏன்னா மனுஷன்லாம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவும் கிடையாது. ஏன்னா பிறக்கிறப்ப குழந்த இருக்க இன்னும் சொல்கிறோம், சாவறப்ப வந்து செத்த பிறகு போனோம் அப்படின்னு தான் வந்து இந்த சரீரத்தை பேசுகிறோம். அதனால் நீங்கள் பலுகி பெருகி என்ன ஒத்துமையாக வாழ்ந்து, கல்யாணம் ஆகாதவங்களாம் என்ன 50 வயசு கடந்து போயிட்டு என்ன சாவர நிலைமைக்கு போயிடுறாங்க. ஒரு பக்கம் ஒரு பொண்ணுங்களுக்கு மாப்பிள்ளை செட்டாகலை செட்டாகலைன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் கேள்வி ஆயிடுது. இந்த மாதிரிலாம் வந்து என்ன நாங்கள் படைத்த படைப்புகளை வந்து மக்கள் அறியாமனால வீணாக்கின்னு இருக்காங்கப்பா. அதனால் நீ போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் யூடியூப்பில் என்ன பக்குவமாக சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு, இதை யார் ஏற்றுக்கிறாங்களோ அவங்க ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்காதவங்க உன்னை பைத்தியம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நாங்கள் கொடுத்த பைபிளு, குரானு, என்ன மற்ற இப்போ இது கம்பராமாயணம், மகாபாரதம், இது எல்லாமே பொய்ன்னு நீ சொல்லுப்பா. ஏன்னா நீ இப்போ பைத்தியக்காரன், நீ இந்த வீடியோ போட்டோன்னா உன்னை எல்லோரும் பைத்தியக்காரங்க, இவன் ஏதோ கதை விட்டுன்னு இருக்கான், இவனுக்கு ஏதோ வந்து மூளை என்ன பைத்தியம் பிடிச்சி வச்சு ஏதோ மரம் கழண்டிக்கிச்சு அப்படின்னு பேசுவாங்க. அப்படின்னா இந்த புத்தகத்தெல்லாம் மனுஷங்க எழுதுனாங்கல்ல, அந்த மனுஷனுக்குள்ளார இருந்து நாங்கள் தானே அந்த மனுஷனை எழுத வச்சது, அப்போ அதெல்லாமே பொய் தான் அப்படின்னு அவங்க அந்த உன்னை கேலி பண்ணுற மக்கள்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு எல்லா தெய்வங்களும் என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. சரி கடவுள்களே, நீங்கள் சீக்கிரம் நல்லா லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழுங்க. என்ன உங்கள் கல்யாணத்துக்கு என்னை கூப்பிடுவீங்களா? கண்டிப்பாக கூப்பிடுவோம்ப்பா. இப்போ வந்து லவ் மேரேஜ் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் உன்னை கூப்பிட்டு வந்து இந்த சொப்பனத்தையோ தரிசனத்தை உனக்கு வந்து காட்டுன்னு இருக்கிறோம். சரி, நீ திரும்ப போயிட்டு உன் ஆவி எடுத்துன்னு போயிட்டு உன் ஆத்மாவை எடுத்துன்னு போயிட்டு உன் மாம்ச சரீரத்தில் பூமியில் போய் சேர்ந்துக்கோ. கல்யாணம் ஆகிறப்போ உனக்கு வந்து இதே மாதிரி இன்னொரு தூதனை அனுப்புவான். அதாவது இன்னொரு யார் யூஎஃப்ஓ ஆப்ஜெக்டை அனுப்புவான், ஏலியன் அனுப்புவான். அந்த ஏலியன் வந்து இப்போ நான் ஒரு நிமிஷத்தில் வந்து இங்கே தான் பூமியிலேருந்து மேலே வந்த ஒரு செகண்டில் அடுத்த வாட்டி எங்கள் கல்யாணத்துக்குன்னு வரப்போ ஒரு செகண்டில் எங்களை வந்து ஏதோ பரலோகத்துக்கு வந்து மேலோகத்துக்கு வந்து எவனுக்கு வந்து எங்கள் கல்யாணம் எல்லாருடைய கல்யாணத்தையும் நீ பார்ப்ப, உனக்கு நாங்கள் காட்டுவோம். இது மாதிரி உன்னை மாதிரி யாரெல்லாம் வாஞ்சியாக இருக்கிறாங்களோ, ஓ லவ் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்களா நம்ம வணங்கின கடவுள்கள் எல்லாம் அப்படின்னு யாரெல்லாம் உங்ககிட்ட விருப்பப்பட்டு சொல்கிறாங்களோ அவங்களையெல்லாம் என்ன அவங்களையும் நான் கூட்டின்னு வரேன்னு நீ மனசில் என்னென்ன ஏலியன் வந்து பெரிய சிப்பாக எடுத்துன்னு வந்து எல்லாரையுமே வந்து எங்கள் எவனுக்கு கூட்டின்னு வந்துட்டு கல்யாணத்தை உங்கள் கண் முன்னாடியே கல்யாணம் நடக்கும். அதுக்கு முன்னாடி இந்தாப்பா இந்த ஜூஸை குடிச்சிட்டு போ அப்படின்னு எனக்கு கையில் ஒரு ஜூஸை கொடுத்தாங்க. அது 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 மாதிரி ஜூஸே நான் குடித்தது கிடையாதுங்க.
ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அங்கே பார்க்குற தேவதைங்க மாதிரி அந்த தெய்வங்கள் இங்கெல்லாம் பூலோகத்தில் அது மாதிரி ஆளே கிடையாது. அவ்வளோ சௌந்தரியம், அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க அந்த தெய்வங்கள்லாம். அவங்களுக்கு பிறந்த குழந்தை தெய்வங்கள்லாம் அவ்வளோ லட்சணமாக இருக்கிறாங்க. ஏன்னா அதனால் அவங்களுக்குள்ளார அவங்க பெண் எடுத்து பொண் கொடுத்து ஆண் எடுத்து ஆண் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி நான் என்ன இங்கே பூமியில் உள்ள மக்களும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்தால் தான் நம்மளை படைத்த கடவுள்களுக்கு நம்ம வந்து கொடுக்குற மரியாதையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா அந்த கடவுள்கள்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. சில கடவுள்லாம் அழுதுனே இருக்கிறாங்க. நான் பேர் சொல்லலாம் விரும்பல அந்த கடவுள் பேரை. அதனால் கண்டிப்பாக வந்து இப்போ கல்யாணத்துக்கு இப்போ நிச்சயதார்த்தம் மாதிரி தான் அது நடந்திருக்கு. நான் கல்யாணத்துக்கு போகிறப்ப யாருக்கெல்லாம் என் கூட வந்து ஏன்னா பல உலகத்தினுடைய கடவுள்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறத பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களை எல்லாரையும் அந்த ஏலியன்கிட்ட சொல்லி என்ன அந்த ஏலியன் அந்த ஷிப்புலேயே வந்து நம்ம போய் எவனுக்கு போயிட்டு கடவுளோட என்ன லவ் மேரேஜை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.